Hello friends, welcome to Vijay recipes. இங்கே நாம் சேலம் ஸ்டைல் கோழி குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோழி குழம்புக்கு தேவையான பொருள் நான் என்னென்ன எடுத்து வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, தக்காளி பழம் 3 எடுத்து வச்சுருக்கிறேன். அடுத்து கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கிறேன். சோம்பு ஒரு டேபிள் ஸ்பூன், கசகசா ஒரு டேபிள் ஸ்பூன், மிளகு 10 எடுத்து வச்சுருக்கிறேன். பட்டை லவங்கம் சின்ன துண்டாக எடுத்து வச்சுருக்கிறேன். இஞ்சி பூண்டு 10 பல்லு எடுத்து வச்சுருக்கிறேன். இஞ்சி 100 கிராம் நான் எடுத்து வச்சுருக்கிறேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் நான் வந்து 10 வெங்காயம் எடுத்து வச்சுருக்கிறேன். தேங்காய் பூ மாதிரி அரைச்சி வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம வந்து குழம்பு எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே நம்ம பார்க்கலாம். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து அடுப்பை பற்ற வச்சுக்கணும். அடுப்பு ஹீட்டான பின்னாடி அதில் ஆயில் ஆட் பண்ணிக்கணும். ஆயில் 100 கிராம் விட்டுக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆகட்டும். ஆயில் ஹீட்டான பின்னாடி நம்ம வச்சுருந்த வெங்காயத்தை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இப்போ வெங்காயம் ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ ஆயிலில் வந்து வெங்காயம் நல்லா மிக்ஸ் ஆகட்டும். நல்லா பொன்னிறமாக வரணும் வெங்காயம். பாருங்கள், ஆயிலில் நான் வெங்காயம் போட்டு நல்லா கிளறிக்கிறேன். அது ஒரு நிமிஷம் விட்டிங்கன்னா நல்லா பொன்னிறமாக வரும். ஆயிலில் வந்து வெங்காயம் நல்லா வதங்குது. இந்த ஸ்டேஜில் வந்து நான் இஞ்சி பூண்டு சோம்பு கசகசா எல்லாம் ஒன்றா போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். அந்த விழுதை வந்து நான் இதில் சேர்த்திக்கிறேன். இந்த விழுது வந்து ஆயிலில் வந்து நல்லா பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு வதக்கிக்கோங்க. இதோட பச்சை ஸ்மெல்லாம் போகணும். பாருங்கள், நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள், இது மாதிரி ஆயிலில் பிரிஞ்சு வரணும். நான் போட்டுக்கிற இஞ்சி பூண்டு சோம்பு கசகசா பட்டை லவங்கம் எல்லாம் ஒன்றா அரைச்சிக்கோங்க. அப்போ தான் அது ஒரு தனி ஸ்டைலாக இருக்கும். இந்த கிராமத்து வாசம் அடிக்கும். நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள், இந்த ஸ்டேஜில் வதக்கின பின்னாடி நான் 3 தக்காளி பழம் அரைச்சி வச்சுருக்கேன். அது மிக்சியில் போட்டு அரைச்சிக்கிட்டேன். அதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளி பழம் ஆட் பண்ண பின்னாடி அதையும் நீங்கள் கிளறிக்கோங்க. தக்காளி பழம் நல்லா அந்த ரா ஸ்மெல் போய் நல்லா கொதிச்சு வரட்டும். ஒரு 2 நிமிஷம் விடுங்க. அடுத்து வந்து நான் தேங்காய் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு கப் தேங்காய் நான் அரைச்சி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கிட்டேன். தேங்காய் தக்காளி எல்லாம் இந்த பச்சை ஸ்மெல் போகட்டும். ஒரு 2 நிமிஷம் குக் பண்ணிக்கோங்க நல்லா. அது நல்லா பபிள்ஸ் விட்டு வரும். அந்த ஸ்டேஜில் கொஞ்சம் தேங்காய் அந்த பச்சை ஸ்மெல் போச்சுன்னு அர்த்தம். பாருங்க, நல்லா பபிள்ஸ் விடுது. இன்னும் கொஞ்சம் ஒரு நிமிஷம் குக் பண்ணிக்கலாம். நாம் கிராமத்து ஸ்டைலில் நம்ம குக் பண்ணணும்னு சொன்னால் தேங்காய் கண்டிப்பாக நம்ம ஆட் பண்ணணும். அப்படின்னா தான் அந்த கிராமத்து ஃப்ளேவர் வரும். பாருங்க, நல்லா குக் ஆகிருச்சு. நல்லா பபிள்ஸ் மாதிரி வருது. இந்த ஸ்டேஜில் நான் வந்து மஞ்சத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். மஞ்சத்தூள் ஆட் பண்ண பின்னாடி மிளகாத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் நான் ஆட் பண்ணிக்கிறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து வீட்டிலே அரைச்ச சிக்கன் மசாலா நான் ஆட் பண்ணிக்கிறேன்.
நல்லா கரண்டி வச்சு நல்லா கிண்டிக்கோங்க. அடுத்து இதுக்கு தேவையான அளவு நம்ம வந்து தண்ணி ஊற்றிக்கணும். இந்த மசாலாலாம் ஒரு நிமிஷம் குக் ஆன பின்னாடி நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு நிமிஷத்துக்கு மேலே குக் பண்ணாதீங்க, அப்புறம் அது கசப்பு மாதிரி ஆயிரும். பாருங்கள், நல்லா பபுள்ஸ் வருது. ஒரு நிமிஷம் ஆச்சு. நான் தக்காளி அரைச்சி வச்ச தண்ணியை நான் ஆட் பண்ணிக்கிறேன். அது இன்னும் ருசியாக இருக்கும் குழம்புக்கு. உங்களுக்கு எந்த அளவுக்கு கெட்டிமாக வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. எந்த அளவுக்கு தண்ணி மாதிரி வேணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி ஊற்றிக்கோங்க. நான் இப்போ இந்த குழம்புக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கிட்டேன். உப்பு ஆட் பண்ண பின்னாடி இது ஒரு நிமிஷம் குக் ஆகட்டும். குக் ஆன பின்னாடி நம்ம சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். நான் சிக்கன் 500 கிராம் எடுத்து வச்சுருக்கிறேன். அது நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டேன். 1க்கு 3 தடவை வாஷ் பண்ணியிருக்கேன். இப்போ அதை வந்து நான் குழம்புல ஆட் பண்ணுறேன் பாருங்கள். சிக்கனை வந்து நம்ம குழம்புல ஆட் பண்ணிடலாம். சிக்கனை ஆட் பண்ண பின்னாடி நல்லா கரண்டி வச்சு குழம்புல வந்து கிண்டிக்கோங்க. வெரி சிம்பிள் ரெசிபி தான், கிராமத்து ஸ்டைலில். ஆனால் நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும், நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். இது மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு அந்த வில்லேஜில் சாப்பிட்ற ஃபீலிங் மாதிரியே இருக்கும். அங்கே நம்ம நல்லா வந்து மசாலாவோட நம்ம சிக்கன் ஆட் பண்ணிக்கிட்டோம். இப்போ மூடி போட்டு மூடிக்கணும். மூடின பின்னாடி ஹை ஃப்ளேமில் ஒரு 2 நிமிஷம் குக் பண்ணுங்கள். இப்போ மூடி திறந்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லா குழம்பு நல்லா கொதிச்சு வந்துருக்கு. இப்போ நம்ம வந்து கிண்டிக்கலாம். இப்போ நம்ம வந்து கறி வேகிறதுக்கு நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷம் நம்ம குக் பண்ணிக்கலாம்.
கறி கொஞ்சம் தூக்கி கறி கொஞ்சம் தூக்கி மறைச்சிக்கோ.
கறி நல்லா பூ மாதிரி வெந்து வரும். பாருங்கள், குழம்பு கொதிக்கிறப்பயே அந்த மசாலா வாசம் நல்லா ஹெவியாக வருது. சாப்பிட்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆல்மோஸ்ட் குழம்பு வெந்துருச்சு. இந்த லெவலில் வந்து நம்ம கொத்தமல்லி தூவி அடுப்பு ஆஃப் பண்ணி குழம்பு இறக்கிக்கலாம். சுவையான சிக்கன் குழம்பு ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பெல் பட்டனை அழுத்துங்க. பாய்.